அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதிய முதல் நிருபத்தின் முதல் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கேதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அடுத்த வசனம், கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி நிகழ்கால பாடுகளில் சிக்கியிருக்கிற விசுவாச மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக நாம் பெற்றிருக்கிற ரட்சிப்பு எத்தன்மையது, அது எந்த அடிப்படையிலே நாம் பெற்றிருக்கிறோம் என்பதையும் இந்த பகுதியில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு என்று சொல்லுவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சேர்த்து கொள்ளப் போகிறாரே அந்த நிகழ்ச்சியை குறித்தது. இப்போ எதிர்காலத்திலே நமக்கு ஒரு ரட்சிப்பு இருக்கிறது. இப்படி சொல்வார்கள், பாவத்தினுடைய பெனால்ட்டியிலிருந்து, அதாவது பி என்கிற ஆங்கில எழுத்துல வரும், பாவத்தினுடைய தண்டனையிலிருந்து, பெனால்ட்டிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டோம். பாவத்தினுடைய வல்லமையிலிருந்து, பவர்ல இருந்து நாம் விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். பாவத்தினுடைய பிரசன்னத்திலிருந்து, பிரசன்ஸ் ஆஃப் சின், அதிலிருந்து நாம் விடுவிக்கப்படுவோம் என்பதாக அறிஞர்கள் சொல்வார்கள். அதுபோல நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், இப்பொழுது காக்கப்பட்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே இந்த உலகத்தினுடைய அந்த பாவ பிரசன்னத்திலிருந்து நாம் நிரந்தரமாக அகற்றப்பட்டு எப்பொழுதும் கர்த்தரோடு இருப்போம். இதுதான் விசுவாசிகளாகி நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆனால் இதை குறித்து சில விஷயங்களை சொல்லும் பொழுது, அவர் என்ற அந்த நான்காம் வசனத்தில் வருகிறது அல்லவா, அந்த அவர் பிதாவாகி தேவனை குறிக்கும். பிதாவாகி தேவன் நம்முடைய ரட்சிப்பின் காரணராக இருக்கிறார். நம்முடைய ரட்சிப்புக்கு காரணமாக இருப்பது அவர் நம்மீது வைத்திருக்கிற பேரிரக்கம், மிகுந்த இரக்கத்தின்படியே என்று நாலாம் வசனத்துல பின்னாலே கடைசி பகுதியிலே பார்க்கிறோம். ரட்சிப்பின் காரணர் பிதாவாகி தெய்வம். ரட்சிப்பின் காரணம் அவர் நம்மீது வைத்த பேரிரக்கம், மிகுந்த இரக்கம். ரட்சிப்பின் அடிப்படை நம் இரட்சகராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணமும் உயிர்த்தெழுதலும், அதையும் இந்த வசனம் சொல்லுகிறது. இப்ப இந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலினாலே பிதாவாகிய தேவன் நம்மீது கொண்ட பேரிரக்கத்தின்படி நாம் மறுபடியும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறோம்.
இதுதான் நம்ம ஒரு விசுவாசியினுடைய தரநிலை. நாம் ஏதோ சாதாரணமாக ஒரு கிறிஸ்தவ மதத்திலே சேர்ந்தவர்கள் அல்லது வழக்கமாக திருச்சபைக்கு செல்லுகிறவர்கள் அல்ல. நாம் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றவர்கள். இப்படியாக இந்த மறுபடியும் பிறந்திருக்கிற நமக்கு சுதந்திரம், சுதந்திரம் வேற, சுதந்திரம் நமக்கு ஒரு சொத்து, உரிமை சொத்து என்று வேறு மொழிபெயர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு உரிமை சொத்து இருக்கிறது. அந்த உரிமை சொத்து இந்த உலகத்தின் சொத்துக்களைப் போல அழிந்து போகிறதோ அல்லது மாசு உள்ளதோ அல்லது வாடி போகிறதோ அல்ல. மாறாக அந்த சுதந்திரம் அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரமாக இருக்கிறது. அந்த சுதந்திரம் நமக்கு இருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கை, ஜீவனுள்ள நம்பிக்கைன்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உயிருள்ள நம்பிக்கை என்று சில பேர் புரிந்து கொள்கிறார்கள். அதை எளிமையாக சொல்ல வேண்டுமானால் குன்றாத நம்பிக்கை, ஒருபோதும் குறைந்து போகாத நம்பிக்கை நமக்கு இருக்கும்படி நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும்படியாகத்தான் நமக்கு பெற்றிருக்கிற அந்த மீட்பு இருக்கிறது. இப்போ இந்த மீட்பு எப்போ வெளிப்படும்னு சொன்னா கடைசி காலத்திலே வெளிப்பட இப்ப தயாராக இருக்கிறது. இதுக்காக நாம் அந்த மீட்பை பெற்றுக்கொள்வதற்காக தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற வார்த்தை இராணுவத்தோடு தொடர்புடைய ஒரு வார்த்தை. இப்படி ஒரு மிலிட்டரி ஃபோர்ஸ் நம் நாட்டை பாதுகாக்கிறதோ அல்லது ஒரு போர் வீரன் எப்படி தன்னை டிஃபென்சிவ் வெப்பன்ஸ்னாலே அல்லது தற்காப்பு காத்து கொள்ளுகிற ஆயுதங்களினாலே தன்னை காத்துக் கொள்கிறானோ அதுபோன்று தேவனுடைய பலத்தினாலே விசுவாசிகளாகிய நாமும் காக்கப்பட்டிருக்கிறோம். எதுக்காக காக்கப்பட்டிருக்கிறோம் சொன்னா நம்முடைய அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக. அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த செய்தி. இதை சுருக்கமாக சொல்லப்போனால் ராஜரிகம் என்பவருடைய மொழிபெயர்ப்பிலே இது மிகவும் அழகாக இருக்கிறது. நான் அந்த திருவாளர் ராஜரிகம் மொழிபெயர்ப்பிலே இந்த பகுதியை நான் வாசிக்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் தந்தையுமான அவர் புகழ்ந்து போற்றுதலுக்குரியவர். அவர் இயேசு கிறிஸ்துவை இறந்தோரிடமிருந்து உயிரோடு எழுப்பினதன் மூலம் தமது மிகுந்த இரக்கத்திற்கேற்ப நாம் மறுபடியும் பிறந்து புதிய மனிதராக வாழும்படி செய்தார். இவ்வாறு பிறந்த நாம் ஓர் உரிமை சொத்து கிடைக்கும் என்று குன்றா நம்பிக்கையோடு எதிர்நோக்கியிருக்கிறோம். இந்த உரிமை சொத்து அழியாதது, மாசற்றது, குன்றிப்போகா தன்மையுடையது. இது உங்களுக்கென விண்ணுலகில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சொத்தாகிய மீட்பு, இந்த மீட்புன்னு சொன்னா இது ஒரு அந்த மீட்பு, இந்த சொத்து தான் மீட்பு. இந்த சொத்தாகிய மீட்பு உங்களுக்கு அருளப்படும் வரையில் நீங்கள் கடவுளிடம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் அவரது வல்லமையால் காக்கப்படுவீர்கள். இப்பொழுதே ஆயத்தமாயிருக்கும் அந்த மீட்பு கடைசி காலத்தில் வெளிப்படுத்தப்படும் அப்படின்னு அது தொடர்ந்து போகுது. இப்ப இந்த கடைசி காலத்திலே வெளிப்பட போகிற இந்த மீட்புக்காக காத்திருக்கிற நாம் இந்த உலகத்துல சில இன்னல்களுக்கு ஆளாக கூடும். அப்படி இன்னல்களுக்கு ஏன் ஆளாகிறோம் என்பதைத்தான் அடுத்த பகுதியில அவர் சொல்லும் பொழுது, அழிந்து போகிற பொன், பொண்ணுன்னு மட்டும் சொல்லலை, அழிந்து போகிற பொன் இந்த அக்னினாலே சோதிக்கப்படுகிறது போல அழியாத மாசற்ற வாடாத சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் அது குறித்த விசுவாசத்தை பெற்றிருக்கிறோம். அந்த விசுவாசம் விலையேற பெற்றதா இருக்கிறது. அதையும் சோதனைக்குட்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கிறது. எனவே இந்த சோதனைகளினாலே கலங்காதீர்கள். நமக்கு ஒரு மாபெரும் மாசற்ற சுதந்திரம் ஒன்று பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதற்காக நாம் தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம்.